முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. youtube.com SGTS Thirupugazh சேனலில் இன்று சமரமுக வேலொத்த எனும் கதிர்காம திருப்புகழ் இடம்பெறுகிறது. எழுதரிய காயத்ரி உமையாள் குமாரனே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். காயத்ரி தேவியை பற்றிய குறிப்பு இந்த பாடலில் இருப்பதால் இந்த பாடலுடைய விசேஷத்தை பாடல் இறுதியில் கேட்போம். திருப்புகழ் ஆசிரியர் குகஸ்ரீ பி. ராமநாதன் அவர்கள் பாடுகிறார்கள். இன்று வைகாசி விசாகம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். சேலம், திருச்செங்கோடு முதலிய முக்கிய தலங்களில் தேரோட்டம் நடைபெறும் நாள். இந்நாளில் சேலத்தில் திருப்புகழ் ஆசிரியர் தெய்வ திரு பி. ராமநாதன் அவர்கள் ஸ்கந்தகுரு திருப்புகழ் சபை என்ற அவரது சபையில் 1980ஆம் ஆண்டுகளில் 108 பாடல்களை அவர் குழுவுடன் பாடி திருப்புகழ் அர்ச்சனை செய்வார் என்பது நினைவிற்கு வருகிறது. நம்முடைய தவக்குறைவு அதற்கான வாய்ப்பு என்று அருளப்படாவிட்டாலும் அவர் குரலை கேட்கும் பேறு கிடைத்திருக்கிறது. எயினர் மடமானுக்கு மடலெழுதி மோகித்து இதனருகு சேவிக்கு முருகா விசாகனே என்று அருணகிரியார் விசாகனை போற்றும் சமரமுக என துவங்கும் கதிர்காம பாடலை கேட்டு விளக்கத்தையும் பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
சமரமுக வேலொத்த விழிபுரள வாரிட்ட தனமசய வீதி மயில் போலுலாவியே. சரிய கிரியோகத்தின் வழிவருகு பாகந்த தமையுணர ராகத்தின் வசமாக மேவியே. சரிய கிரியோகத்தின் வழிவருகு பாகந்த உமதடியுனாருக்கும் அனுமரண மாயைக்கும் உரியவர் மகாதத்தை எனுமாய மாதரார். ஒளிரமல பீடத்தில் அழுவடுவேனுக்கு உனதருள் பாதித்தம் அருள் கூற வேணுமே. இமகிரி குமாரத்தி அனுபவை பராசக்தி எழுதறிய காயத்ரி உமையாள் குமாரனே. எயினர் மடமானுக்கு மடனெழுதி மோகித்து இதனருள் சுமவிக்கும் முருகா விசாகனே. மடனெழுதி மோகித்து இதனருள் சுமவிக்கும் முருகா விசாகனே. அமர சிறை மீள்விக்க அமர்திரு பிரதாபிக்கும் சாமர்த்த கவிராஜராஜனே. அழுதுலகை வாழ்வித்த கவுனியர் குலாதித்த அரிய கதிர்காமத்தில் துரியாபிராமனே. அழுதுலகை வாழ்வித்த கவுனிய குலாதித்த அரிய கதிர்காமத்தில் துரியாபிராமனே. ஒளிரவழி பீடத்தில் அமர்ந்து படுவேனுக்கு உனதருள் கிருபாசித்தம் அருள் கூற வேணுமே. ஒளிரவழி பீடத்தில் அமர்ந்து படுவேனுக்கு உனதருள் கிருபாசித்தம் அருள் கூற வேணுமே. அரிய கதிர்காமத்தில் உரியாபிராமனே. அரிய கதிர்காமத்தில் உரியாபிராமனே.
சமரமுக வேலொத்த விழிபுரள வாரிட்ட தனமசைய வீதிக்குள் மயில் போல் உலாவியே. போர்முகத்துக்கு என்று கூர்மை பிறங்கும் வேல் போன்ற கண்கள் புரள கொங்கிகள் அசைய வீதியிலே மயில் உலவுவது போல் உலாவியே. சரியை கிரியை யோகத்தின் வழிவரு கிருபாசுத்தர் தமை உணர ராகத்தின் வசமாக மேவியே. சரியை கிரியை யோகம் என்னும் வழிகளிலே நிற்கும் அருளும் பரிசுத்தமும் வாய்ந்த பெரியோர்களும் தம்மை உணரும்படியாக, தம்மை கண்டு மோகிக்கும்படியாக ஆசை காட்டும் வழிகளிலே பொருந்தி உமதடியுனாருக்கும் அனுமரண மாயைக்கும் உரியவர் மகா தத்தை எனுமாய மாதரார். உமது திருவடியை உன்னாருக்கும் நிலையாதவர்க்கும் அனுமரண மாயைக்கும் மரணத்தோடு கூடிய மாயையிலே பட்டவர்க்கும் அல்லது மாயைக்கும் உரியவராய் சொந்தக்காரராய் விசேஷம் பொருந்திய கிளிகள் எனப்படும் மாயைகள் வல்ல பொது மாதர்களுடைய ஒளிர் அமளி பீடத்தில் அமடுபடுவேனுக்கும் உனது அருள் கிருபாசித்தம் அருள் கூற வேணுமே. விளங்குகின்ற படுக்கையிடத்தை சிக்கிக் கொண்ட எனக்கும் உனது அருட்கிருபாசித்தத்தை திருஅருள் பிரசாதத்தை அருள் கூர்ந்து அளிக்க வேண்டும். இமகிரி குமாரத்தி அனுபவை பராசக்தி எழுதரிய காயத்ரி உமையாள் குமாரனே. இமயமலையின் குமாரி, அனுபவை அனுபோகங்களை இன்ப நுகர்ச்சிகளை ஊட்டுபவள், பராசக்தி எழுதற்கரிய காயத்ரி மந்திரத்தினள் உமையவள் ஆகிய பார்வதியின் குமாரனே. எயினர் மடமானுக்கு மடலெழுதி மோகித்து இதன் அருகு சேவிக்கும் முருகா விசாகனே. வேடர் மடமானாம் வள்ளியின் பொருட்டு மடலெழுதி மோகத்தைக் காட்டி அவள் இருந்த பரனருகே சேவித்து நின்று முருகா விசாகனே. அமரர் சிறை மீள்விக்க அமர் செய்து பிரதாபிக்கும் அதிகவித சாமர்த்திய கவிராஜ ராஜனே. தேவர்களை சிறை நின்று விடுவிக்க வேண்டி போர் செய்து கீர்த்தியுற்ற மிக மேலான திறமை வாய்ந்த கவிராஜராஜனே. அழுது உலகை வாழ்வித்த கவுணிய குலாதித்த அரிய கதிர்காமத்தில் உரியாபிராமனே. அழுது தேவியின் திருமுலைப்பாலை உண்டு உலகை திருப்பதிகங்களை பாடியும் திருநீற்றை பரப்பியும் வாழ்வித்த கவுணியகுலச் சூரியனே, அருமை வாய்ந்த கதிர்காமத்துக்கு உரிய அழகனே.
உனது அருட்கிருபா சித்தத்தை, திருவருள் பிரசாதத்தை அருள் கூர்ந்து அளிக்க வேண்டும்.
மோட்சத்திற்கு 4 வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பதே இவை. கடைசி படிக்கட்டான ஞானம் மூலமே பிறவா இரவா கதியை அடையலாம் என்பது வேத முடிவு. மற்ற 3 வழிகளிலேயே நின்றுவிட்டால் பெண் ஆசை போன்ற உலகமாயி மீண்டும் தாக்க வாய்ப்பு உண்டு என்பதை ஏற்கனவே பார்த்தோம். இந்த பாடலும் அதையே தெளிவுபடுத்துகிறது. 3 மாயையில் பெண் மாயையே மிகவும் அபாயகரமானது. காதென்று மூக்கென்று கண்ணென்று காட்டி என் கண்ணெதிரே மாதென்று சொல்லி வரும் மாயை தன்னை மரளியிட்ட தூதென்று எண்ணாமல் சுகமென்று நாடும் இத்துர்புத்தியை ஏதென்று எடுத்துரைப்பன் இறைவா கச்சி ஏகம்பனே எனும் பட்டினத்தார் பாடல் நினைவுக்கு வருகிறது. சீர்காழி குளக்கரையில் அம்மே அப்பா என உலக தாய் தந்தையரை கூப்பிட்டு ஞானப்பால் அருந்தி மெய் ஞானத்தால் உலகையே உய்ய வைத்த கௌண்டின்ய கோத்திரத்தில் உதித்த சூரியனான ஞானசம்பந்த பெருமானை அதிகவித சாமர்த்திய கவிராஜராஜன் என்று குறிப்பிடுகிறார். உமாதேவி எனும் சக்தியால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள்தான் லக்ஷ்மி, சரஸ்வதி மற்ற தேவதைகள். வேதத்திற்கு ஸ்ருதி என்று பெயர், கேட்டல் என்று பொருள். எழுத்து வடிவம் கிடையாது, குரு மூலமாக கேட்டுத்தான் பயிற்சி பெற வேண்டும். எனவேதான் வரிவடிவில் எழுத முடியாது நாதரூபமாகவே ஜபிக்கத்தகும் காயத்ரி மந்திர ரூபியுமான உமாதேவியின் புதல்வனே என்பதை எழுதரிய காயத்ரி உமையாள் குமாரனே என்கிறார். ஆனால் இப்பொழுது புத்தகத்தை வைத்துத்தானே குருமுகம் இல்லாமலேயே வேதம் படிக்கிறார்கள். மந்திரங்களில் சிறந்த காயத்ரிக்கு உருவம் தந்தவர் விஸ்வாமித்ர முனிவர். 5 தலைகளும் 10 கரங்களும் கொண்ட காயத்ரி தேவியை அவர் உருவாக்கினார். இந்த தேவிக்கு சாவித்ரி, சரஸ்வதி என்ற பெயர்களும் உண்டு. காயத்ரி புலன்களின் தலைவி, சாவித்ரி உயிரின் தலைவி, சரஸ்வதி வாக்கின் தலைவி. எண்ணம், செயல், சொல் மூன்றாலும் தூய்மையையும் மேன்மையும் உணர்த்துபவரே காயத்ரி தேவி. திரிகரண சுத்தி. மனிதர்கள் மேற்குறிப்பிட்ட 3 நிலைகளிலும் தூய்மையை கடைபிடித்து காயத்ரி தேவி வழிபட்டு வந்தால் கர்மவினைகள் அகலும் என்பதே காயத்ரி வழிபாட்டின் பலன். முன்னொரு காலத்தில் சத்திரியரான கௌசிக மன்னனுடைய நாட்டில் கடும் பஞ்சம் நிலவியது. இதனை போக்க மகரிஷி வசிஷ்டரிடம் இருக்கும் காமதேனு பசுவின் பெண் வயிற்று பிள்ளையான நந்தினி என்ற பசுவை தன் நாட்டின் பஞ்சம் போக்க வேண்டி கௌசிக மன்னன் இரவல் கேட்கிறார். இருப்பினும் வசிஷ்டர் அதனை மறுத்துவிடவே கோபமுற்ற கௌசிக மன்னன் வசிஷ்டர் மீது போர் தொடுத்து அதில் தோல்வியும் அடைகிறார். இதனை அடுத்து பிரம்மர்ஷிகளுக்கு மட்டுமே காமதேனு பசுக்கள் கட்டுப்படும் என்றும், எனவே நீர் பிரம்மர்ஷியானால் நந்தினி பசுவை தருகிறேன் என்றும் எடுத்து கூறினார். இருப்பினும் ஒரு சத்திரியனால் பிரம்மரிஷி பட்டத்தை இலகுவாக பெற முடியாது என்ற விஷயத்தையும் சுட்டிக்காட்டினார். வசிஷ்டரின் கருத்துக்களை செவிமடுத்த கௌசிக மன்னன் தன் நாட்டு மக்களுக்காக அந்த பிரம்மரிஷி பட்டத்தை பெற்று காட்டுவேன் என்று சவால் விடுத்து ஒரு கள்ளிச்செடியின் முனையில் மேல் நின்று கடும் தவம் புரிகிறார்.
இதனை கண்ட அன்னை சக்தி கௌசிக மன்னனின் முன் தோன்றி தன் கோவிலில் உள்ள விளக்கில் பஞ்சமுகமாக திரி போட்டு தீபம் ஏற்றினார் உன் தவம் சித்தியாகும் என்று கூறி மறைகிறாள். சக்தியின் வாக்கினை அடுத்து 4 வேதங்களின் பிறந்த நாளன்று சக்தி தேவியின் ஆலயம் சென்று பஞ்சமுகமாக திரி வைத்து விளக்கேற்ற முனைகிறார். ஆனால் எவ்வளவு முயன்றும் அந்த திரிகள் எரியவில்லை. உடனே அந்த விளக்கில் தன் தலை, 2 கை மற்றும் கால்களையும் வைத்து அந்த விளக்கை ஏற்ற முனைகிறார். தனது உடலையே திரியாக்கி விளக்கு ஏற்றியதைக் கண்ட சக்தி அவரை விஸ்வாமித்திரர் என்று அழைத்து பிரம்மரிஷி பட்டத்தையும் வழங்குகிறார். தன் உடலையே திரியாக்கி ஜோதியை மையமாக வைத்து தன் தவத்தின் பொழுது கௌசிக மன்னன் தான் அறிந்த 4 வேதத்தின் சாரமாக ஒரு மந்திரம் இயற்றி கூறியதனால் இந்த மந்திரம் காயத்ரி மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. விஸ்வாமித்திரர் உடலை காயம், காயம் என்றால் தமிழில் உடல் என்று பொருள். அந்த காயத்தை உடலை திரியாக்கி தவம் செய்ததால் காயத்ரி தோன்றியதாக சொல்லுகிறார்கள். சிரவண மாத பௌர்ணமிக்கு மறுநாள் அவர் அந்த மந்திரத்தால் பிரம்மரிஷி என்று பட்டம் பெற்றதால் நாமும் நன்மைகளை வேண்டி அன்று காயத்ரி தேவி உத்தேசித்து ஜெபம் செய்ய ஆரம்பிக்கிறோம். இன்னொரு கதை, பிரம்மா யாகம் வளர்த்து தவம் செய்ய விரும்புகிறார். உடனே தனது மானசீக புத்திரனான நாரதரை அழைத்து, நீ சென்று சாவித்திரி தேவி அழைத்து வா என்று கூறுகிறார். சாவித்திரி தேவிதான் பிரம்மாவின் முதல் பத்தினி. ஆனால் நாரதரோ, உலகத்திற்கே கலகம் உண்டாக்கும் நான் என் தாய் தந்தையருக்கு கலகம் உண்டாக்காமல் விடுவேனா என்று எண்ணி, சரி தந்தையே என்று சொல்லி சாவித்திரி மாதாவிடம் சென்று, தந்தை யாகம் செய்ய தங்களை அழைக்கிறார், தாங்கள் நன்கு அலங்கரித்து சீவி முடித்து சிங்காரித்து செல்ல வேண்டாமா? கூப்பிட்ட உடனே செல்லலாமா? நன்கு தங்களை தயார் செய்து கொண்டு வரவும் என்று கூறி நேரடியாக தந்தையிடம் வந்து, தந்தையே, தாயார் தன்னை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வருவதற்கு இன்னும் நேரமாகும் என்று கூறிவிட்டார். அன்று சிவராத்திரி, சிவபூஜையை தகுந்த நேரத்தில் முடிக்க வேண்டும் என்று ஆவல் உந்த பிரம்மா என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார். பிரம்மாவின் படைத்தளபதிகளான குபேரனும் இந்திரனும் பக்கத்தில் இருந்தார்கள். இந்திரனை அழைத்து, நான் யாகம் செய்கிறேன் என்று கூறி ஹோமம் செய்யும் பொழுது பத்தினி அவசியம், எனவே நீ சென்று கிராமத்தில் ஏதாவது ஒரு பெண் இருந்தால் அவளை அழைத்துக் கொண்டு வா என்று கூறினார். இந்திரனும் அங்கிருந்து 3 மைல் தூரத்தில் ஒரு மாடு மேய்க்கும் பெண்ணை அழைத்துக் கொண்டு வந்தான். அந்த பெண்ணை இருத்தி அவள் கையில் வேதங்களை கொடுத்து யாகம் செய்யும் பொழுது அங்குள்ள பிராமணர்கள் அனைவரும் பிரம்மாவிடம், தாங்கள் பிரம்மலோகத்திற்கே அதிபதி, தாங்களே ஒரு பிராமணர் இல்லாத மற்றொரு பெண்ணை வைத்து யாகம் செய்யலாமா? இது தவறல்லவா என்று கூறி அந்த பெண்ணை வேத மந்திரங்கள் ஓதி வைக்கோல் புல்லாக மாற்றி தெய்வீக தேவலோக பசுவான காமதேனுவை அழைத்து அந்த புல்லை காமதேனுவுக்கு 3 தடவை கொடுத்து அதன் வயிற்றிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கினார்கள்.
காய் என்றால் பசு. பசுவிலிருந்து தோன்றி 3 முறை அதற்கு ஆகாரம் கொடுத்து அந்த பெண் உருவானதால் அதற்கு காயத்ரி என்று பெயர் ஏற்படலாயிற்று. இதுவே வேதமாதா காயத்ரி தோன்றினாள் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு தோன்றிய காயத்ரி மாதாவுடன் பிரம்மா யாகம் செய்து ஓம் பூர்புவ ஸ்வக என்ற மந்திரம் ஒலிக்க அந்த மந்திரத்தின் ஒலி எங்கும் பரவ யாரை வைத்து என் கணவர் யாகம் செய்கிறார் என்று அறிய சாவித்திரி மாதா வேகமாக புறப்பட்டு வரும்பொழுது காயத்ரி தேவியை வைத்து யாகம் செய்வதை பார்த்து வெகுண்டு, நான் இருக்க வேறொருத்தியை வைத்து யாகம் செய்ய முனைந்த பிரம்மாவிடம், அனைவருக்கும் பூலோகத்தில் கோவில் உண்டாகும், உனக்கு இனி கோயில் என்பதே பூலோகத்தில் உண்டாகாது, உருவ வழிபாடு உனக்கு உண்டாகாது, கோயிலும் உங்களுக்கு பூலோகத்தில் இல்லை என்று கூறி சாபம் கொடுத்தாள். அந்த சாபத்தின் காரணமாகவே இன்று வரை பூலோகத்தில் பிரம்மாவிற்கு கோயில் என்பது கிடையாது. இதுவே பிரம்மாவிற்கு பூலோகத்தில் கோயில் இல்லை என்பதற்கான வரலாறு. அடுத்தபடியாக சாவித்திரி தேவிக்கும் பிரம்மாவிற்கும் தோன்றியவர்தான் சரஸ்வதி தேவி. சாவித்திரி தேவி சாபம் கொடுத்து சென்று விட்டார். காயத்ரி தேவியை வைத்து நீ யாகம் செய்ய முடியாது, ஆதலால் தன் முன் அமர்ந்திருப்பவர் மகள் என்று மறந்து அவளை வைத்து யாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்து மனைவியாக பாவித்து சரஸ்வதி தேவியை வைத்து யாகம் செய்ய தொடங்கினார். இதை கேட்ட சிவபெருமான் வெகுண்டு எழுந்து, மகளை வைத்து யாகம் செய்கிறாயா என்று கூறி, பிரம்மாவிற்கு இயற்கையிலேயே 5 தலைகள் உண்டு. அந்த 5வது தலையை சரஸ்வதி தேவியை வைத்து யாகம் செய்ததன் காரணமாக சிவபெருமான் கிள்ளி எடுத்து விட்டார். இதுவே பிரம்மாவுடைய 5வது தலையை எழுந்ததற்கான வரலாறு என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். காயத்ரி தேவி அம்மனுக்கு முதன் முதலாக கோயில் எழுப்பப்பட்ட பெருமையும் புகழும் சிதம்பரத்திற்கே சேரும். ஒரு காலத்தில் காடாக இருந்த இந்த பகுதியில் காயத்ரி தேவிக்கு சிறிய ஆலயம் இருந்தது. இங்குள்ள காயத்ரி தேவியை அந்தணர் ஒருவர் தினமும் வழிபட்டு வந்தார். ஒருமுறை கடுமையான தோஷங்களால் துன்பப்பட்ட மன்னன் ஒருவன் தில்லை காளியை தரிசித்து விட்டு நடராஜரை தரிசனம் செய்ய வந்தான். அவனை சந்தித்த அந்தணர் காயத்ரி தேவியின் மந்திரத்தை மன்னனுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதை உச்சரித்து வந்த மன்னன் குணம் பெற்றான். இதையடுத்து மன்னன் காயத்ரி தேவிக்கு மிகப்பெரிய ஆலயத்தை அமைத்தான். சிதம்பரம் நகரில் வடக்கு தேர் வீதியும் மேற்கு தேர் வீதியும் இணையும் இடத்தில் மேற்கு நோக்கி பிரியும் காயத்ரி அம்மன் கோவில் தெரு வழியாக அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. காலப்போக்கில் அழிந்து போன இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு 1990ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் கண்டது. இந்த குடமுழுக்கின் பொழுது பல தலைமுறைகளாய் பூஜிக்கப்பட்டு வந்த 2 அடி உயர மூலவர் சிலையை மாற்றி 4 அடி உயரத்தில் உட்கார்ந்த நிலையிலான காயத்ரி தேவி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பழைய மூலவரும் கருவறையிலேயே இருக்கிறார். இந்த ஆலயத்தின் சிறிய ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் முருகனும் அருள்பாலிக்கிறார்கள். நடுநாயகமாக அன்னை காயத்ரி தேவி தாமரை மலரில் அமர்ந்து பேரருள் புரிகிறாள். பிரம்மா, விஷ்ணு, சிவன், காயத்ரி, சாவித்ரி ஆகிய 5 கடவுளர்களின் வடிவமாக அன்னை திகழ்கிறாள். அவரது கரங்களில் கதை, அங்குஷம், சங்கு, சக்கரம், தாமரை மலர், ஜாட்டை, கிண்ணம் ஆகியவற்றை ஏந்திருக்கிறார். அன்னையின் பாதத்தின் அருகே ஸ்ரீ சக்கரம் அமைக்கப்பட்டுள்ளது.
தேவியின் முன்பு நந்தீஸ்வர பெருமானும் பலிபீடமும் இடம்பெற்றுள்ளது. கருவறை கோட்டத்தில் சரஸ்வதி, அமுதகலசமேந்திய மகாலட்சுமி, அஷ்டபுஜ துர்க்கை ஆகியோர் இருக்கிறார்கள். பௌர்ணமி தோறும் இவ்வாலயத்தில் சிறப்பு ஹோமமும் திருவிளக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு மந்திரங்களை ஜபித்து வழிபாடுகளை மேற்கொண்டால் கல்வி கேள்விகளில் ஞானம் கைவரப்பெறும். வேலையின்மை, தொழில் முடக்கம் ஆகியவை நீங்கும். தோஷங்கள் மற்றும் வினைகள் அகலும். அனைத்து செல்வங்களும் பெற்று பரிபூர்ண வாழ்வு கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் ஆவணி பௌர்ணமியை முன்னிட்டு 3 நாள் திருவிழா நடைபெற இருக்கிறது. அன்று எவ்வளவுக்கு எவ்வளவு மந்திர உச்சாடனம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம் பூர்வ ஜென்ம பாவங்கள் தொலைந்து நமக்கும் சித்தி உண்டாகும். கதைகள் எப்படியானால் என்ன, நமக்கு காயத்ரி மந்திரம் வந்தது. அதன் மகிமையையும் உபாகர்மாவுக்கு மறுநாள் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதையும் அறிந்தோம் அல்லவா? மந்திரத்தை ஜெபிப்போம். குகார்ப்பணமஸ்து.